பெரியார் சிந்தனை சிற்பி சிங்காரவேலன்னு. பெரியாருக்கு கூட பெரியார்ன்ற பேர் கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அண்ணா வச்சது பெரியார் சிந்தனை சிற்பி சிங்காரவேலன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரியார் ரஷ்யாவுக்கு போகிறாரு. ரஷ்யாவுக்கு போகும்போது சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் அவருக்கு சிபாரிசு கடிதம் எழுதி அனுப்புகிறாரு ஸ்டாலினுக்கு. இங்கேருந்து ஈவேரான்னு ஒருத்தர் வர்றாரு. அப்போ ஈவேரா தான், இப்போ தான் வந்து பெரியார் ஆக்கிட்டாங்க. ஈவேரான்னு ஒருத்தர் வர்றாரு. அவர் பார்க்கறது வயசான மாதிரி இருப்பார், ஆனால் மிக சிறந்த பகுத்தறிவாளி. அவருக்கு உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்து வேண்டும் என்று சிபாரிசு கடிதம் கொடுக்கிறாரு. பொதுவாக சிபாரிசு யார் கொடுக்க முடியும்? பெரியவங்க தான் சின்னவங்களுக்கு கொடுக்க முடியும். அப்படியாப்பட்ட பெரியாருக்கே ஒரு சிபாரிசு கொடுத்தாருன்னா சிந்தனை சிற்பி சிங்காரம் எவ்வளோ பெரியவர், அதை நல்லா தெரியணும். யாருக்காவது தெரியுமா? தெரியாது. நம்ம வந்து இன்னும் கூட திராவிட சிந்தாந்தத்தில் இருக்கோம். அந்த திராவிட சித்தாந்தத்துக்கு வர்றதுக்கு காரணமே பொது உடைமை தான். அந்த பொது உடைமை புத்தகத்தை வந்து ரஷ்யாவிலேருந்து அவர் சொன்னார்ல, கடத்திட்டு வந்தானே, உண்மையிலேயே கடத்திட்டு வந்தார். அவர் கடத்தி வந்த புத்தகத்தால் தான் இன்னைக்கு அறிஞர் அண்ணா, அதே மாதிரி ராஜாஜி, இவங்களாம் வந்து மூதறிஞர்னு சொல்லுவாங்க. அந்த மூதறிஞர் பட்டம் வாங்குறதுக்கு காரணமாக இருந்தவர் சிங்காரவேலர். ஏன்னா அவங்களால நிறைய புக்கை படிக்க முடியாது. இவர் சம்பாதிச்ச பணத்தை முக்கால்வாசியில் முழுவாசியும் செலவு பண்ணி ரஷ்யாவிலேருந்தும் மேற்கிந்திய நாடுகளிலிருந்தும் மிகப்பெரிய அரிய வகை புக்குகளை கிடை, ஏன்னா எல்லாமே புரட்சிகர புக்கு தான். அதனால தான் புக்குங்களை தடை பண்ணுறாங்க.